அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் கலையரசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றியழகனார் அவர்களே, இங்கே வருகை தந்து இனிய வணக்கம். தந்தை பெரியார் தமிழுக்கு எதிரியாக இங்கே தற்போது தோன்றியுள்ள தமிழ் தேசிய காளான்களால் கட்டமைக்கப்படுகின்றார். தந்தை பெரியார் தமிழுக்கு எத்தகைய தொண்டை ஆற்றியுள்ளார் என்பதை பற்றி ஐயா அவர்கள் எடுத்துரைப்பார்கள். எத்தகைய ஒரு மொழி திணிப்பு, இருட்டடிப்பு செய்தல், அந்த மொழியை புதுப்பித்தல் போன்ற பல துறைகளிலும் தந்தை பெரியார் ஆற்றிய பங்களிப்பு என்பது தமிழர்கள் மறக்கக்கூடாத ஒன்று. இந்தி திணிப்பை ஏன் எதிர்த்தேன் என்பதற்கு தந்தை பெரியார் மிகச்சரியாக ஒரு காரணத்தை சொல்கிறார். அது பண்பாட்டு படையெடுப்பு என்கின்ற காரணத்தால் இந்தி திணிப்பை எதிர்த்தேன் என்கின்றார். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், 38 அந்த இந்திய எதிர்ப்பு போரிலே தந்தை பெரியார் முன்னின்று நடத்துகிறாவிட்டால் இந்தி என்பது கட்டாய பாடமாக மூன்றாவது மொழியாக தமிழ்நாட்டிலும் இருந்திருந்தால் இன்றைக்கு இத்தகைய ஒரு எதிர்ப்பு மகாராஷ்டிராவில் வந்தது. இன்றைய தினம் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இந்தி என்பது ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டு அனைத்து இந்திய அளவிற்கும் ஒரு பொதுவான ஒரு மொழி இந்தி என்பதாக கட்டமைக்கப்பட்டது. இதனால் என்ன நேர்ந்திருக்கும் என்றால், ஏற்கனவே நாம் சுமந்து வந்திருக்கின்ற அந்த ஒரு பண்பாடு அழிந்து பட்டது. இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, அது ஒரு துணைக்கண்டம். பல நாடுகள் ஒன்று சேர்ந்த ஒரு துணைக்கண்டம் என்பதுதான் நமது நிலை. ஆனால் ஒரே நாடு ஒரே மொழி என்கின்ற நிலையை 38 நாம் இந்தியை எதிர்க்காமல் விட்டிருந்து அது பள்ளிகளிலே நுழைந்திருக்குமே ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் நாம் தமிழ்நாடு என்ற பெயர் கூட வந்திருக்காது.
தமிழ் மொழி இத்தனை சிறப்புடைய செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்குமா என்றால் அதுவும் இருக்காது. இந்தி என்கின்ற அரக்கன் வந்தால் நமது பண்பாடு அழியும் என்று முன்பே கண்டறிந்து சொன்னவர் தந்தை பெரியார். இது அத்தனை சாத்தியமா என்று கேட்டால் 2500 வருட வரலாற்றை உற்று நோக்கினால் நம்மை நம்ப வைத்தார். எப்படி? நான் பேசுகின்ற மொழி கீழான மொழி என்று என்னை நம்ப வைத்தார். நான் பார்ப்பானை விட தாழ்ந்தவன் என்று என்னை நம்ப வைத்தார். நான் பகல் நேரத்திலே தெருவிலே மக்கள் பார்க்கின்ற இடங்களுக்கு வெளிவரக்கூடாது, இரவில் மட்டுமே வந்து சேர வேண்டும் என்று தீயனாகிய தீயர் என்று எனக்கு ஒரு பேரையும் கொடுத்து என்னை நம்ப வைத்தார். இந்த தெருவிலே நான் நடக்கக்கூடாது என்று என்னை நம்ப வைத்தார்கள். நான் நடந்தால் அது பாவம் என்று என்னை நம்ப வைத்தார்கள். இந்த குளத்திலே நான் இறங்கி நீர் எடுக்கக்கூடாது என்று என்னை நம்ப வைத்தார்கள். இத்தனை புரட்டுகளையும் என்னை மூளைச்சலவை செய்து நம்ப வைத்த இந்த கூட்டம் சாதாரண கூட்டம். இதை சரியாக இனங்கண்டவர் தந்தை பெரியார். 2000 கால வரலாற்றிலே பாவாணர் அவர்கள் சொல்வார்கள், திருவள்ளுவருக்கு அடுத்து தமிழருக்கு கிடைத்த அரும்பெரும் தலைவர் தந்தை பெரியார் என்று சொல்வார்கள். அதனால் தான் தந்தை பெரியார் இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு என்கின்ற காரணத்தால் இந்தி திணிப்பை எதிர்க்கின்றார்கள், திருக்குறளை தூக்கி பிடிக்கின்றார்கள். ஏன்? திருக்குறள் என்பது ஒரு மக்கள் இலக்கியம். எந்த மன்னனும் திருக்குறளை தூக்கி பிடித்ததாக சரித்திரமே கிடையாது. அது மக்களுக்கான இலக்கியம், மக்களை பாராட்டுகின்ற ஒரு இலக்கியம். இன்னும் சொல்ல போனால் மன்னர்களை குறித்தாக்குகின்ற ஒரு இலக்கியம். அல்லல் பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொல்வார் மன்னவன். இப்படி இவன் வரி போடுவதை எதிர்த்து ஒரு திருக்குறள். வேலோடு நின்றால் இடு என்றது போலும் கோலோடு நின்றால் இரவு, நீ வரி போடுறது நீ வந்து அவன் கொள்ளக்காரன்டா நீ அப்படின்னு ஒரு எந்த ஒரு புலவரை வந்து மன்னரை பார்த்து பேசினா எந்த மன்னன் கொண்டாடுவான்? அந்த இலக்கியம் என்பது மக்களாட்சிக்கான இலக்கியம். அதனால் தான் இன்றைக்கு இந்த மக்களாட்சியிலே திருவள்ளுவருக்கு இங்கே சிலை எழுப்பப்படுகின்றது. இதை சரியாக கண்டறிந்து திருக்குறளை தூக்கி பிடித்தவர் தந்தை பெரியார். இருக்கிறதுல கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொன்னா அது ஒண்ணுதான், அதை வச்சுப்போம் அப்படின்னு.
பக்தி இலக்கியத்தின் மூலம்தான் இவர்கள் இந்த சமஸ்கிருதவாதிகள் இந்த அவர்கள் வேதிய மதத்தை இந்தியாவிலே வளர்த்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னே சமணமும் பௌத்தமும் இங்கே வளர்ந்தோங்கி இருக்கின்றது. ஆனால் பக்தி இலக்கியத்திற்கு இவர்கள் பயன்படுத்திய எல்லாம் தமிழ் மொழி. தமிழ் மொழியை பயன்படுத்தி இவர்கள் வேதிய மொழியை வளர்த்து கொண்டு கருவறைக்கு உள்ளே தமிழை விடாமல் சமஸ்கிருதத்தை கொண்டு போய் விட்டார்கள். அதையும் என்னை நம்ப வைத்தார்கள். நமக்கு வாய்த்திருக்கின்ற எதிரிகள் மிக சாதாரணமான எதிரிகள் அல்ல. அதற்காகத்தான் ஜான் ரைலி சொல்வார், 2000 வருடத்திலே தன்னை பெரியாரை போல ஒரு புரட்சி வீரர் தம் தென்னாட்டிலே தோன்றியதில்லை இந்தியாவிலே என்று மிக அருமையாக சொல்வார். இன்றைக்கும் ஒவ்வொரு சிறிய விஷயத்துக்கு கூட இவர்களிடம் நாம் மன்றாட வேண்டியிருக்கிறது. கீழடி ஆய்வறிக்கை என்ன ஆயிற்று? இன்று வரை அதை வெளியிட மறுக்கின்றார்கள். கேட்டால் அறிவியல் ஆதார தரவுகள் போதாது என்கின்றார்கள். சிவகங்கையிலே இரும்பு கலாச்சாரம் உண்டு, அது விஞ்ஞான தரவுகளால் நிரூபிக்கப்பட்டது. உலகின் தலை சிறந்த 3 ஆய்வகங்களிலே கொடுத்து அதனுடைய காலம் பொது ஊழியாண்டின் 3600 இன்றையிலிருந்து 5600 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் இரும்பின் நாகரிகம், இரும்பை உருக்கி அதை கருவிகள் படைக்கின்ற திறனினை அறிவினை பெற்றிருந்தான் என்று அந்த தரவுகள் சொல்லும் பொழுது இதுவரையிலும் இந்த ஒன்றிய ஆட்சியாளர்கள் அதை பற்றி வாயை திறக்கவில்லை. கீழடி அறிக்கையை அவர்கள் வெளியிட மறுக்கின்றார்கள். 1904 தோண்டப்பட்ட ஆதிச்சநல்லூர் அகழாய்வு 100 ஆண்டுகளுக்கு பிறகு 2004 சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து அறிக்கை தருகின்றார்கள். மறுபடியும் அவர் அகழாய்வு செய்து ஒரு அறிக்கை தருகின்றார்கள். அதற்கும் அந்த ஆய்வறிக்கையை வெளியிடவில்லை. 15, 16 வாக்கில வழக்கு தொடுக்கப்படுகின்றது. 2020 தான் அந்த அறிக்கை வெளியிடுகிறது. கீழடியிலே 2 குழிகள், 2 கட்ட ஆய்வுகள் நடக்கின்றன. 3 அங்கே பெரியதாக செய்திகள் வெளியான உடனே ஹரப்பன் லைக் சிவிலைசேஷன் என்று பத்திரிகைகளிலே செய்திகள் வெடித்த உடனே பயந்து விட்டார்கள். இது என்ன வம்பா போகிறது, மதுரையில வந்து ஹரப்பனை பத்தி பேசுறாங்க. அத்தோட போதுன்ட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணாவை தூக்கி அசாமுக்கு டிரான்ஸ்பர் பண்ணாங்க. மறுபடியும் போராட்டம். மூன்றாவது ஒருத்தனை போட்டா அவன் பார்த்துட்டு ஒண்ணுமில்லை, இதுக்கு மேல தோன்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு மூடிட்டு போயிட்டான். தம்பிட்டா தான் சொல்லிட்டு இருந்தேன், அந்த வழக்கறிஞர் கனிமொழி அவர்களை ஒரு முறை நமது அரங்கத்துக்கு அழைத்து பாராட்ட வேண்டும்.
அந்த பெண் வழக்கு தொடுக்கின்றார். நீதிமன்றத்தில் ஆணை பெற்று மீண்டும் அங்கே அகழாய்வுகள் தொடர்கின்றன. இன்றைக்கு அந்த வழக்கு தொடுக்கப்படாமல் இருந்திருந்தால் கீழடியிலே கிடைத்த அத்தனை தரவுகளும் மைசூருக்கு கொண்டு செல்லப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கும். அதற்கும் சேர்த்து அந்த கனிமொழி அவர்கள் வழக்கு தொடுக்கின்றார்கள். இது தமிழ்நாட்டிலே எங்கள் பண்பாட்டின் எச்சங்கள், அது எங்கள் பண்பாட்டை பேசுகின்ற தரவுகள் அது. இதை தமிழ்நாட்டிலிருந்து வெளியே எடுத்து செல்லக்கூடாது என்று வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்றம் ஆணையிடுகின்றது, இங்கேயே வைத்துக் கொள்ளுங்கள் என்று. இன்றைக்கு கீழடியிலே அருங்காட்சியகம். ஆக ஒவ்வொன்றுக்கும் இவர்கள் பயப்படுகிறார்கள். இன்றைக்கு புதிதாக ஒரு ராஜஸ்தானிலே கிடைத்து விட்டது, அது கீழடி, அப்போதே கீழடிக்கு முந்தைய நாகரிகம் என்கிறார். அங்கே ஆறு ஓடியதற்கான தடயம் இருக்கிறது என்கின்றார். இல்லாத நதியை தேடி கண்டுபிடிக்க பணத்தை கொட்டோ கொட்டொன்று கொட்டி இந்து சமய சிந்து சமவெளி நாகரிகத்தை கூட சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்ல வேண்டும் என்று புதிதாக கதை கட்டுகின்றார். அந்த வகையிலே தமிழர்களுக்கு மிகவும் ஆபத்தாக இருப்பது பண்பாட்டு படையெடுப்பு. இதை தந்தை பெரியார் புரிந்து கொண்ட காரணத்தால் தான் அரசியல் தளத்திற்கு செல்லாமல் பண்பாட்டு தளத்திலே இருந்து நமது பண்பாட்டு எதிரிகளை நோக்கி போர் தொடுத்து இன்றைக்கு தமிழர்களை தன்மானத்தோடு இருக்க செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் மேற்கொண்ட அணுகுமுறை என்பது மிகச் சரியானது. ஐயாவின் தொலைநோக்கு பார்வை என்பது நாமும் இன்னும் பின்பற்ற வேண்டியது, நாம் மறக்கக்கூடாத ஒன்று. நமது பண்பாட்டை காப்பாற்றுவதற்கு முக்கியமானது நமது மொழியையும் காப்பாற்ற வேண்டும். ஐயா அவர்கள் சொன்னது விஞ்ஞானம் என்பது அந்த மொழியிலே இருக்க வேண்டும். மொழி என்பது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் என்பது காலத்துக்கு தக்கவாறு கூர்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். அதில் மாற்று கருத்தில்லை. தந்தை பெரியார் அந்த அளவிலே இன்றைக்கு நம்மளை எல்லாம் மானமும் அறிவும் உள்ள மனிதனாக்கி இன்றைக்கு இன்றைய கூட்டங்களை எல்லாம் நடத்துகின்ற ஒரு நமக்கு தகுதியையும் கொடுத்து சென்றிருக்கின்றார். அந்த தலைவரை இன்றைக்கு தமிழர்களின் எதிரியாக கட்டமைக்கின்ற இந்த கயவர்களை கட்டுக்கதைகளை உடைக்கும் முகமாக இந்த ஒரு ஆயுதமாக இந்த நூலினை எழுத்தாளர் திருமாவளவன் அவர்கள் ஆக்கி தந்துள்ளார். அந்த நூலின் தொடர்புகளினை ஐயா அவர்கள், குமாரதேவன் அவர்கள் இங்கே உரையாற்றுவார். ஐயா அவர்களே வருக.
வாங்க. வாங்க.